Subscribe to my channel.
இந்த நீட்டை பொறுத்தளவுல பாருங்க, நீட்டை பொறுத்தளவுல ஏழை எளிய பிள்ளைகள் தான் பாவம். நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள், ஏழை எளிய பிள்ளைகள் வந்து ஸ்கூல்ல படிச்சுட்டு நம்ம கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிச்சு நல்ல மார்க் வாங்குது பிளஸ் டூல. ஆனா நீட்டுக்கு போக முடியாத நிலைமையினால இந்த ஏழை எளிய பிள்ளைகள் எல்லாம் மருத்துவ கனவு இழக்கக்கூடிய நிலைமை. நீட் இருக்கிறதுனால சமுதாயத்துல எந்த பகுதி பாதிக்கப்படுதுங்க நீங்களா யோசிச்சு பாருங்க. என்ன அடித்தளத்துல இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் தான் அதுல பாதிக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட 12 லட்சம் பேர் பாஸ் பண்ணதா, நீட்ல பாஸ் பண்ணதா சொல்றாங்க. நீட்ல 12 லட்சம் பேர் பாஸ் பண்றதா சொல்றாங்க. ஆனா அங்க இருக்க சீட் எவ்வளவு இருக்கு? 1 லட்சம் சொச்சம் சீட் தான் இருக்கு. ஆனா 1 லட்சம் சொச்சம் இருக்கக்கூடிய சீட்டுக்கு 12 லட்சம் பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 1 லட்சம் சீட்டுக்கு வந்து அரசு ஒதுக்கீடு போக மற்றதுக்கு வந்து பணம் இருக்கவங்க தான் மெடிக்கல் சேர. ஏழை எளிய மக்கள் வந்து ஏழை எளிய குழந்தைகள் போய் சேர முடியாது நீட்டில். அந்த மாதிரி ஒரு நிலைமையில சூழ்நிலை இருக்கு. அவங்க நீட்டுல ஏழை எளிய குழந்தைகள் எழுதியிருந்தாலும் கூட பண வசதி இல்லைன்னா போக முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமைலாம் உருவாயிடும். அதனாலதான் நீட் வேண்டாம்னு சொல்றேன். எல்லாருக்கும் கிடைக்கட்டும், எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கட்டும், நல்ல படிக்க குழந்தைகளுக்கு கிடைக்கட்டும். பொருளாதார ரீதியா அவங்க வந்து பின்தங்கி இருக்காங்கிறதுக்காக வேண்டி அவங்க படிக்கிற வசதி வாய்ப்பு மறுக்கப்பட வேண்டாம்ங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை. அடுத்தப்புல 3 கட்டமா இது. அடுத்தப்புல மூணாவது இதா ரெண்டாவது இதா வந்து பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள் வந்து வர்ற 15ஆம் தேதி நாங்க சிறப்பான முறையில கொண்டாடுறதா இருக்கு. அதுல உறுதிமொழி ஏற்கிறதாவும் இருக்கு. கிட்டத்தட்ட தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய 68,000 பூத்து. ஆனாலும் நான் இங்கு மாநில மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் என்னுடைய மாவட்டம், அதாவது 3 தொகுதி, அதாவது ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், இதுல மொத்தம் 909 பூத்து. 909 பூத்து. இந்த 909 பூத்துலயும் வந்து உறுதிமொழி ஏற்கிற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சோம்.
15ஆம் தேதி, 15ஆம் தேதி, வர்ற 15ஆம் தேதி. அது விஷயமா நேற்று கூட மாவட்ட கழக கூட்டத்தை போட்டிருந்தேன். கழக நிர்வாகிகள் அத்தனை பேருமே வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட சொல்லியிருக்கோம், அந்த ஒவ்வொரு பூத்துலயும் குறைஞ்சது 100 பேராவது அதை இருந்து அந்த உறுதிமொழி ஏற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதன்படி நாளைக்கு, இன்னைக்கு 14, நாளைக்கு 15, நாளைக்கு வந்து வேற எங்க அண்ணாவுடைய பிறந்த நாளைக்கு அவருக்கு மரியாதை செஞ்சுட்டு, அவருடைய சிலைக்கு மரியாதை செஞ்சுட்டு, இல்லைன்னா அவருடைய படத்துக்கு மரியாதை செஞ்சுட்டு 100 பேர் குறைஞ்சவர் ஒரு பூத்துலேயே நின்று உறுதிமொழி ஏற்கணும் அங்கே சொல்லிவிட்டாங்க. அதைப்படி செய்ய போறாங்க. அந்த உறுதிமொழி எப்படின்னா, எல்லா வகையிலையும் தமிழ்நாடு வந்து எந்த வகையிலையும் தமிழ்நாடுடைய உரிமையை விட்டு கொடுக்காது. எல்லா வகையிலையும் விட்டு கொடுக்காது. எக்காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுடைய உரிமை தமிழ்நாடு அரசு, ஆளுகின்ற திமுக அரசு விட்டு கொடுக்காது. தமிழருடைய வாழ்வுடைய வளத்துக்காக, தமிழருடைய நலனுக்காக எதிர்த்து நிற்கும், எதிர்த்து போராடும். நாங்க தான் அவருடைய மெயின் கொள்கை தீம். 17ஆம் தேதி வந்து முப்பெரும் விழா. முப்பெரும் விழா வந்து கரூர்ல நடக்கு. அந்த கரூர்ல நடக்கக்கூடிய அந்த முப்பெரும் விழாவில மொத்தம் 7 பேருக்கு விருது வழங்குறாங்க. பெரியார் விருது வந்து, தந்தை பெரியார் விருது வந்து கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர், கழக நாடாளுமன்ற குழு தலைவர் சகோதரி திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள். பேரறிஞர் அண்ணா விருது வந்து நமது மாவட்டத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் தணிக்கை குழு உறுப்பினர், பாளையங்கோட்டையினுடைய முனிசிபாலிட்டியினுடைய முன்னாள் தலைவர் திரு சுப சீதாராமன் அவருக்கு கொடுக்குறார், பேரறிஞர் அண்ணாவுடைய விருது. அதே மாதிரி தலைவர் கலைஞருடைய விருது நூற்றாண்டு கண்டவர், அண்ணா நகர் பகுதி முன்னாள் செயலாளர், சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் திரு சோபா ராமச்சந்திரன். நாலாவது பாவேந்தர் பாரதிதாசன் விருது கழக மூத்த முன்னோடி தலைமைச் செயற்குழு உறுப்பினர் நினைவில் வாழும் குளித்தலை சிவராமன். அவர் இப்போ ரீசெண்டா மறைஞ்சிட்டாரு. அவர் குடும்பத்தை வந்து வாங்கினார். அதாவது பேராசிரியர் விருது வந்து கழக ஆதி திராவிட நலக்குழு தலைவர், சட்டப்பேரவை முன்னாள் கொறடா, நான் சபாநாயகர் இருக்கும்போது அவர் வந்து கொறடா இருந்தார், மருதூர் ராமலிங்கம் அவருக்கு கொடுக்குறார். அதே மாதிரி தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் விருது வந்து ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட முன்னாள் செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு பொங்கலூர் நா பழனிசாமி. அதே மாதிரி முரசொலி செல்வம் அவர் பேர்ல ஒரு விருது கொடுக்குறாங்க. அவரு உங்களில் ஒருவர், பத்திரிகை துறை சேர்ந்தவர் தான், பன்னீர்செல்வம், அவருக்கு அந்த விருது கொடுக்குறாங்க. ஏன்னா முரசொலி செல்வத்தை பொறுத்தளவுல பத்திரிகை துறையில தான் அவர் இது பண்ணாரு, முரசொலி அவர் தான் நடத்தினாரு. அதனால பத்திரிகை துறையில அவர் பணியாற்றினால கழகத்துக்கு நிறைய பணி பணியாற்றினார். அவருக்கு பன்னீர்செல்வங்கிறவருக்கு அது 17ஆம் தேதி நடக்கும். அதே மாதிரி வர 20ஆம் தேதி இன்னைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்தது. மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வர 20, 21 மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும், அதாவது கட்சி மாவட்டம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு இடத்துல தலைமையிலிருந்து அறிவிக்கக்கூடிய பேச்சாளரை வச்சு ஒரு சிறப்பான பொதுக்கூட்டம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய சாதனைகளை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது தமிழர்களுக்காக ஆற்றி இருக்கக்கூடிய பணிகளை, என்னென்ன சாதனைகள்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய வகையில ஒரு சிறப்பான பொதுக்கூட்டம், மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நெல்லை மாவட்டத்தில், அதையும் திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் நடத்த இருக்கிறோம். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்தளவில் மக்கள் பணியில முன் வரிசையில் இருக்கு. நம்ம தலைவர் தளபதியார் வந்து 2000 31, 32க்குள்ள ட்ரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சி பெறணும் அப்படிங்கிற நிலைமையில அவருடைய பணி ஆட்சி நடந்துகிட்டு. ட்ரில்லியன் டாலர், ஆமா, 2031, 32 ட்ரில்லியன் டாலர் லெவல்ல நம்முடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையணுங்கிற நோக்கத்துல ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. இப்போவே உங்களுக்கு தெரியும், பொருளாதார ரீதியா டபுள் டிஜிட்ல இப்போ வந்திருக்கு நமக்கு. இந்தியாவிலேயே டபுள் டிஜிட்ல பொருளாதார வளர்ச்சி பெற்ற மாநிலம் எதுனாக்கா தமிழ்நாடு, 11.2. எந்த மாநிலமும் அந்த நிலைமைக்கு வரல. நம்முடைய பொருளாதார ரீதியா தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்களெல்லாம் விட வளர்ச்சி பெற்றிருக்கு. தனிநபர் வருமானத்தை பொறுத்தளவுல இது நம்ம தமிழ்நாடு கணக்கு இல்லை, மத்திய சர்க்காருடைய இண்டெக்ஸ், மத்திய சர்க்காருடைய இண்டெக்ஸ் தான் நான் சொல்றேன். மத்திய சர்க்காருடைய இண்டெக்ஸ்ல தான் நம்முடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சி வந்து டபுள் டிஜிட் 11.2. பொருளாதார ரீதியா இந்தியா வந்து தனிநபருடைய வருமானம் எதுன்னா அது இந்தியாவிலேயே அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம் என்ன தமிழ்நாடு. அந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னேறி இருக்கோம், முன்னேறிக்கிட்டு இருக்கோம். அது காரணம் ஆளுகின்ற சர்க்கார் நல்ல பொருளாதார ரீதியான திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி தொழிற்சாலை கொண்டு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி எல்லா துறையிலையும் ஊக்கப்படுத்தி வளர்ச்சியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுறதுனால இந்த வளர்ச்சி அது வந்து ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதியாருடைய சாதனை. அவர் தமிழ் மக்கள் எப்பொழுதுமே நன்றி விசுவாசத்தோடு வர்ற 2026 தேர்தலில் மீண்டும் அவரை இந்த நாட்டுடைய முதல்வர் ஆக்குவார்கள் என்பது நிச்சயம் என்பதை நான் சொல்கிறேன். நன்றி.